அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏப்பா டிரைவரு, உனக்கு வளந்தான்னு ஒரு ரவுடியை தெரியுமா? நீங்கள் பேசிட்டு வந்ததெல்லாம் நான் கேட்டுட்டு தான் வந்தேன். வளந்தான் இந்த ஏரியாவில் பயங்கரமான ஒரு ரவுடி. அவங்கிட்ட மோதப்போன யாருமே உருப்படியாக திரும்பினதில்லை. பேசாமல் நீங்கள் இப்படியே ரிட்டர்ன் போகிறது தான் நல்லது. ஆஹா, என்னது பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் இவன் பீதியை கிளப்புறான் ஐயா. எங்கள் கோச்சா வளர்ந்தானை விட பெரிய ரவுடி. ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே. ஆஹா, ஆட்டோ டிரைவரு கரெக்டாக சொல்கிறான் ஐயா. சைலண்ட்டாக இருந்தால் கன்ஃபார்ம் பண்ணிடுவான். ஹலோ டிரைவர், என்னை பற்றி தெரியாமையே இப்படியெல்லாம் பேசக்கூடாது, புரியுதா? என்ன பேசினா என்ன பண்ணுவ? ஆ, என்கிட்ட முறைச்சிக்கிட்டீன்னா வளர்ந்தனோட வீட்டுக்கு போய் சேர முடியாது. என்ன அது, டிரைவர் நம்மளை மிரட்டுறான். ஆஹா, இவனும் ரவுடி போல இருக்கு. டேய், இறங்குனதும் மரியாதையாக மீட்டரை பார்த்து பணத்தை கொடுத்துரு. நீ பாட்டுக்கு நான் ரவுடின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பம்மாத்து வேலை பண்ணாத, அப்புறம் பண்ணிட்டு போயிடுவான்.
Later.
அப்பாடா, வளர்ந்தான் வீட்டுக்கு முன்னாடியே இறங்கியாச்சு. கொச்சா, நேராக போய் திருமணம்னு வச்சுக்க, வளர்ந்தனோட வீடு. அங்கே போய் நாம் அடி வாங்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டு போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் இவனுங்க விருந்துக்கு போகிற மாதிரியே வர்றானுங்களே ஐயா. கொச்சா, ஒரு ஓரமாக நின்று உங்கள் பர்சனாலிட்டியை லோட் பண்ணிக்கங்க. ஆஹா, என்னமோ பர்சனல் மீட்டிங்க்கு போகிற மாதிரி பர்சனாலிட்டியை லோடு பண்ணிக்க சொல்கிறானே ஐயா. அங்கே போனதும் அவன் எங்கே அடிக்க போகிறானே தெரியலை. ஏண்டா, நாம் என்ன பொண்ணாக பார்க்க போகிறோம் பர்சனாலிட்டியை லோட் பண்ணிக்கிறதுக்கு? கொச்சா, வளந்தனோட வீடு வந்துருச்சு. ஏண்டா, எவ்வளோ பெரிய வீடு, ஆ? வாடகை வீட்டில் இருக்கிற நாம எங்கே, இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கிற வளந்தான் எங்கே? கொச்சா, வீட்டை வச்சு எடை போடாதீங்க. ஆஹா, வளர்ந்தா மாதிரியே அவன் வீடும் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கியா. அங்கங்கே நிற்கிறவனும் எவ்வளோ வளர்த்தியாக இருக்காங்க. ஒருவேளை இதனால தான் அவன் வளர்ந்தான்னு பேர் வச்சுக்கிட்டானோ? அம்மா, யார் நீங்கள்? வளர்ந்தாங்கூட மோத வந்திருக்கிற கோவை கோச்சா. நம்மளை பார்த்ததும் நாம் ஒரு ரவுடின்னு நினச்சி யாருமே பயப்பட மாட்டேங்கிறாங்களே ஐயா. அது சரி, முகத்தில் ரவுடி கலை இருந்தா தானே. அப்படி ஓரமாக வெயிட் பண்ணுங்க, நான் போய் அண்ணங்கிட்ட சொல்கிறேன். என்னது ஓரமாக வெயிட் பண்ணுறதா? டேய், நாம் என்ன டொனேஷனாக வாங்க வந்திருக்கோம்? ஓரமாக நிற்க சொல்லிட்டு போகிறான். கோச்சா, இந்த கோபத்தையெல்லாம் அந்த வளர்ந்தா மேலே காட்டு.
என்னமோ நாயை பிடிச்சி ஓரமாக கட்டுன்ற மாதிரி ஓரமாக போய் நில்லுங்கன்னு சொல்லிட்டு போகிறான். அடிக்காமலேயே அவமானப்படுத்துகிறான்களே ஐயா.
A few moments later.
ஆ, போனவன் திரும்பி வரான் ஐயா. அண்ணே உங்களுக்கு ஒரு மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஆஹா, நாம் அடி வாங்கிறதுக்கு அவன் டைம் ஃபிக்ஸ் பண்ணுறான்யா. ம் கொச்சா, கரெக்டாக ஒரு மணிக்கு உள்ளே போகிறீங்க. ஒன்று அஞ்சுக்கு அவனை பணமாக்கிட்டு கெத்தாக வெளில வர்றீங்க. வரும்போது அவன் கூட ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு வாங்க. அந்த வளர்ந்தான் எப்படி இருக்கான்னு நாங்கள் எல்லாரும் பார்க்கணும் கோச்சா. ஆஹா, நம்மளையே செதில் செதிலாக செதுக்குவானா இல்லை செவுத்துக்குள்ளே வச்சு புதப்பானான்னு தெரியல. இவன் என்னடானா நம்மளை செல்ஃபி எடுத்துகிட்டு வர சொல்கிறான். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.